காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 84. தனி மனிதரையே மையமாக. பௌத்த ஜைனர்கள் ஆதரவில் இதற்கு முன் இருந்ததை விட அதிகமாகவும் பெரிய அளவிலும் வித்தியாசாலைகள் ஏற்பட ஆரம்பித்தன. அதற்கு முந்தியும் சாந்தோக்கிய உபனிஷத் படியே பல வித்தைகள் இருந்தன. அதனால் பெரிய வித்யாசாலைகளும் ஏற்பட்டிருந்தன. என்றாலும் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழேயே ஒன்றொன்றும் நிறைய சுதந்திரமுள்ளதாக அநேக ஸ்டேட் கவர்மெண்ட்டுகள் உள்ள ஃபெடரல் செட்டப் மாதிரி தனித்தனி வாத்தியார்கள் ஒவ்வொரு குரூப் மாணவர்களுக்கு பொறுப்பேற்றுக்கொண்டு அவர்கள் வாழ்க்கையை தங்கள் வாழ்க்கையோடு கோத்து கொண்டு அவர்களுக்கு இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கொடுத்து அவர்களுடைய அறிவோடு குணத்தையும் விருத்தி செய்வதாகவே நம்முடைய வித்யாபியாச அமைப்பு இருந்தது. அந்த வாத்தியார்கள் எல்லோரும் மாணாக்கர்கள் எல்லோரும் குலபதிக்கு கட்டுப்பட்டிருந்தார்கள். அந்த குலபதியின் மிகவும் உயர்ந்த சீலங்கள் தன்னால் இந்த எல்லோரையும் கட்டுப்படுத்தி நன்னெறிப்படுத்தியது. அவருடைய சாநித்திய மாத்திரத்தின் சக்தியினால் மட்டுமின்றி அவர் நடைமுறையிலும் சூப்பர்வைஸ் செய்து கண்காணித்துக் கொண்டிருந்ததால் கல்வி என்பது அறிவு, சம்பாத்தியம் என்பவற்றோடு நிற்காமல் ஒரு ஜீவனின் ஆத்மா பூர்ணத்துவம் பெறுவதற்கு வழி போட்டு கொடுப்பதாகவே அமைந்தது. குலபதி என்ற தனி ஆசாமி உச்சியிலே இருப்பது, அப்புறம் அவர் கீழே ஒவ்வொரு வாத்தியாரும் ஒவ்வொரு பேட்சுக்கு தனி ஆசாமியாக நின்று பொறுப்பேற்று பாடம் சொல்லிக் கொடுப்பதென்பது பெரிய குருகுலங்களில் பொதுவாக தனித்தனி ஆச்சாரியர்களே நடத்திய சிறிய குருகுலங்கள்தான் அதிக அளவில் இருந்தன. இன்ஸ்டிடியூஷன் போதனை குறைவாகவும் இண்டிவிஜுவல் போதிப்பது அதிகமாகவும் இருந்தது. ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக பல பேரிடம் போய் பல குருகுலங்களில் படித்து வித்தையை அபிவிருத்தி செய்து கொள்வது என்பது ஆதியிலிருந்து சகஜமாக இருந்திருக்கிறது. சமீப காலத்திலும் கூட மீமாம்சை ஒருவரிடம், நியாயம் இன்னொருவரிடம், வேதாந்தம் இன்னொருவரிடம் என்று பல பேரிடம் குருகுலவாசம் செய்தவர்கள் இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் கூட இப்படி சிலராவது இல்லாமல் இல்லை. ஒரே சாஸ்திரத்திலேயே ஒரு கட்டம் வரை ஒரு குருவிடம், அப்புறம் இன்னொருவரிடம் என்று சிக்ஷை பெறுவதும் உண்டு. இதிலே கவனிக்க வேண்டிய அம்சம், ஒரே குருகுலத்தில் இத்தனை ஆச்சாரியர்களும் சேர்ந்து இருந்து கற்றுக் கொடுக்க விரும்பவில்லை. ஒவ்வொருவரும் தனியாக தன்னுடைய குருகுலத்திலேயே சொல்லிக் கொடுக்கிறார் என்பதுதான். அதாவது இன்ஸ்டிடியூஷன் என்ற ஒன்று உயிருள்ள பல குருமார்களை தன் அங்கமாக ஆக்கி கொண்டு போதிக்கும் முறை அல்ல இது. தனி குருமார்கள் ஒவ்வொருவரும் இண்டிவிஜுவலாக தங்களுடைய வித்யா பலத்தையும் அனுஷ்டான சக்தியையும் குணநலத்தையும் ஆதாரமாக கொண்டு கற்றுக் கொடுக்கும் போதிப்பு முறையே ஆகும்.